Hello friends, வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மதுரை தண்ணி சட்னி. தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் குட்டியாக குறைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கால் கப்பு வந்து பொரிகடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்திருக்கேன். கடாய் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாக இருந்தும் பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். ரொம்ப கருக வ வதக்க வதக்க வேண்டாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்குனா போதும். இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். நம்ம இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். நான் ஆறிடுச்சு, மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம பொட்டுக்கடலையை சேர்த்துடலாம். கால் கப்பு பொட்டுக்கடலை, இது கூடயே உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். அடுப்பில் அதே கடாய் போட்டு எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேன். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் வதங்கினோன்னா நம்ம ஊற்றிடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை இப்போ இதில் சேர்த்துடலாம். எவ்வளோ நமக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம கரைச்சிக்கலாம். இது வந்து டக்குன்னு வந்து திக்காயிரும். தண்ணி வந்து எவ்வளோ நேரம் நம்ம விட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அந்த அளவுக்கு நம்ம விட்டுக்கலாம். நான் மிக்சி ஜார் மூடியையும் கழுவி நான் இதில் விட்டுக்கிறேன். பாருங்கள், நம்மளுடைய தண்ணி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொதிக்க விட வேண்டாம். பாருங்கள், செம்மையாக இருக்குங்க தண்ணி சட்னி. ரெண்டு இட்லியை வச்சு இந்த தண்ணி சட்னியை ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க.